رباه عفوك إني للنور مدت يداي.
அல்லாஹ் தாலா பெண்களை பற்றி குர்ஆனில் ஒரு வார்த்தை உபயோகிக்கிறான். அது பெண்களுக்கே மட்டும் உபயோகிக்கப்படக்கூடிய ஒரு வார்த்தை. அது என்ன தெரியுமா? ஃபஸ்ஸாலிஹாத்து கானிதாத்துன் ஹாஃபிதாத்துன் லில் கைபி பிமா ஹஃபிதல்லாஹ். சூரத்துன் நிசா முப்பத்தி நாலாம் வசனம். ஹாஃபிலாத்துன் லில் கைப், கைப்னா என்ன? மறைவு. ஹாஃபிதாத்துன்னா பேணக்கூடியவர்கள். மறைவை பேணக்கூடியவர்கள் என்று சொன்னால் கணவன் கண்காணிக்காத நேரம், கணவன் அவதானிக்காத நேரம், கணவனுக்கு தென்படாத நேரம், கணவனால் அவதானிக்க முடியாத நேரத்தில் கணவனை பேணிக் கொள்வார்கள். கணவனை பேணிக் கொள்வார்கள். அந்த கணவன் தைரியமாக வெளியே போகலாம். என் மனைவி ஒழுக்கமானவள், ஒரு நாளும் என் ஒழுக்கத்துக்கு பங்கம் விளைவிக்கின்ற வண்ணம் ஒரு பார்வை கூட என் மனைவிடமிருந்து வெளிப்பட மாட்டாது. என் மனைவி என்ன மிகவுமே ஒழுக்கமானவள் என்கிற நம்பிக்கையை நூற்றுக்கு நூறு வீதம் நிரூபிக்கின்ற வண்ணம் ஒரு மனைவியுடைய வாழ்க்கை இருக்க வேண்டும். அதனாலதான் அல்லாஹ் தாலா மரியம் அலைஹிஸ்ஸலாத்துடைய ஒழுக்க நிலையை சொல்லி தான் என்ன செய்யறான், பாராட்டுவதை நாங்கள் பார்க்கிறோம். அன்புள்ள சகோதரர்களே, இது மிக முக்கியமான ஒரு இடம். பெண்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, சிறந்த மனைவிக்கு உதாரணம் சொன்னாங்க. அல்லது இதா நலர்த்த இலைஹா சர்ரத்க வ இதா கிப்த அன்ஹா ஹஃபிலத்க. நீங்கள் அந்த மனைவியை விட்டு வெளியே போனீங்க என்று சொன்ன, மனைவியை பார்த்தீர்கள் என்று சொன்னால் உங்களை மகிழ்விக்கும் வண்ணம் நடந்து கொள்வாள். நீங்க வீட்டுக்கு வாரீங்கன்னா மகிழ்விக்கும் வண்ணம் என்ன செய்வாங்க, அந்த பெண்மணி நடந்து கொள்வாள். நீங்கள் வீட்டில் இல்லை என்று சொன்னால் உங்களை பேணி நடப்பாள், உங்களை பேணி நடப்பாள். இது மிக முக்கியம். ஆனா பெண்கள் எங்க பேணுவாங்க தெரியுமா? அவர் என்ன மாஷால்லா நல்லா கவனிக்கிறாரு, நல்லா செலவழிக்கிறாரு, நல்லா ட்ரெஸ் வாங்கி தந்திக்கிறாரு, நல்லா பிரயாணம் கூட்டிட்டு போ- இதுதான் இதுதான் கவனிக்கிறது. மத்தபடி என்னது, பெண்கள் ஒழுக்க ரீதியாக எடுத்துக்கொண்டீங்கன்னு சொன்னால் ஒரு சிலரை தவிர, ஒரு பத்து இருபது முப்பது வீதமான பெண்களை தவிர இன்றைக்கு மீடியா வளர்ந்து விட்டு போன காலத்தில் சர்வசாதாரணமாக இதில் என்ன செய்கிறார்கள், பலகீனப்பட்டிருக்கிறார்கள். ஏனென்றால் மீடியா ஒரு காலத்துல வந்து பெண்கள் வீட்டில் இருக்கணும், தொடர்புக்கு வழி இல்லை. ஆனால் இன்று தொடர்புக்கான எல்லா மீடியா வழியும் இருக்கிறது. பெண்கள் புரிந்து கொள்ள வேண்டும், சமுதாய சீர்கேட்டுக்கு முதல் காரணமாக நல்ல பெண்கள் மாறிவிடக் கூடாது. கெட்ட பெண்கள் உலகத்தை அடையாளப்படுத்திட்டாங்க, இவங்க கெட்டவர்கள் என்று தெரியும். ஆனால் நல்ல பெண்கள் கவனமாக இருக்க வேண்டும். உங்கள் வழியாகத்தான் சைத்தான் என்ன செய்வான், நல்லவர்களை வீழ்த்துவதற்கு என்ன செய்வான், முயற்சிப்பான். நல்லவர்களை எனது பாதிப்பதற்கு சைத்தான் முயற்சிப்பான். இதுல மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். அல்லாஹ் தஆலா என்ன சொல்றான், வலா தஹ்லஅன பில் கவுல். நீங்கள் உங்கள் வார்த்தைகளை பேசுகின்ற பொழுது குலைந்து நெளிந்து என்ன செய்ய வேண்டாம், பேச வேண்டாம். ஒரு வார்த்தை நீங்க பேசினீங்க என்று சொன்னாலும் உங்களிடத்தில் ஒழுக்கக்கேடு உள்ளவன் என்ன செய்வான், ஆசைப்படுவான், தவறான வழி என்ன செய்வான், நாடுவான். இதை மிக முக்கியமாக நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இரண்டாவது பெண்களுக்கு சொல்லப்படக்கூடிய மிக முக்கியமான விஷயம், கணவன் இந்த விஷயத்தில் கணவன் புரிந்து கொள்ளாதவனாக இருந்தாலும் அல்லாஹ் நாளை மறுமையில் இந்த கற்பு என்ற ஒழுக்கத்துக்கு மிகப்பெரிய கூலி பெண்களுக்கு இருக்கிறது. மிகப்பெரிய கூலி. ஆண்களுக்கெல்லாம் அந்த சான்ஸே இல்லை என்று சொல்கின்ற அளவுக்கான கூலி பெண்களுக்கு இருக்கிறது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மா தரக்து மின் பஅதி ஃபித்னத்தன் அதர் அல ரிஜாலி மினன் நிசா. இந்த ஒரு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, எனது உம்மத்துடைய சோதனை சொத்து என்று சொன்னாங்க. ஆனா ஆண்களுக்கு என்ன பெரிய சோதனை நான் விட்டு செல்கிறேன் சொன்னாங்க, பெண்கள் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அதனால் நல்ல பெண்கள் குறிப்பாக கவனமாக இருக்க வேண்டும். சைத்தான் உங்களை உபயோகித்தான் பார்ப்பார். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இதா ஹரஜத்தில் மர்அ மின் பைத்திஹா, ஒரு பெண்மணி வீட்டை விட்டு வெளியேறினால் இஸ்தஷ்ரஃபஹ ஷைத்தான். இஸ்தஷ்ரஃப என்று சொன்னால் இப்படி பார்க்கிறது, ஷைத்தான் இப்படி நோட்டமிடுவான். அப்படின்னா என்ன, எப்படி இவளை கொண்டு என்ன செய்யலாம், பிறரை வழி தவற செய்யலாம் என்று ஷைத்தான் நோட்டமிடுவான்னு சொன்னான். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாசனை பூசி வரக்கூடிய பெண் ஃபஹிய ஜானியா, விபச்சாரம் செய்கின்றவர்கள் சொன்னாங்க. எங்க வார பெண்மணி தெரியுமா? இஷாவுக்கு பள்ளிக்கு வார பெண்மணி நாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இஷாவுக்கு பள்ளிக்கு வரக்கூடிய பெண்மணி நல்ல பெண்மணியா மோசமான பெண்மணியா? தொழுறத்துக்கு வாரா. ஆனால் இந்த மாதிரி வந்தால், இந்த மாதிரி வந்தால் வாசம் உணர்கின்ற அமைப்பில் அவர் வருவாராக இருந்தால் விபச்சாரி என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். ரசூல் ஸல்லல்லாஹு இந்த வார்த்தையை உபயோகிக்கிறாங்க, தண்டனைக்குரிய விபச்சாரின்னு சொல்லல. ஆனா அந்த செயலை இந்த செயலை என்ன செஞ்சாங்க, ஒன்று என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அதனால் அன்புள்ள சகோதரர்களை புரிந்து கொள்ள வேண்டும். நபி அவர்கள் சொன்னார்கள், அர்பஉன் மின் சஆதத்தில் மர்இல் முஸ்லிம், நான்கு விஷயங்கள் ஒரு முஸ்லிமுடைய சந்தோஷத்தில் உள்ளவைகள் என்று சொன்னாங்க. ஒன்று என்ன தெரியுமா? அல் மஸ்கனுல் வாஸ, விசாலமான வீடு. டெக்கரேஷன் டெக்கரேட் பண்ண உள்ள வீடு அல்ல, விசாலமான வீடு. செலவு சின்ன வீடு இருக்கும், ஆனா அதுக்கு செலவழிச்சுக்கிறத பாத்தீங்கன்னா என்னது, கோடிக்கணக்கில் செலவழிச்சப்ப எதுக்காக வேண்டி? இந்த கொடையிறதுக்காக வேண்டி, அது இதை செய்யறதுக்காண்டி. மஸ்கனுல் வாசியா, விசாலமான வீடு. வல் மர்கபுல் ஹனி, வசதியான வாகனம். மர்கபுல் ஹனி, வசதியான வாகனம். வல் ஹாதிமுல் அமீன், நம்பிக்கையான வேலைக்காரன். வல் மர்அத்து சாலிஹா, சாலிஹான ஒரு மனைவி. உங்கள் வாழ்க்கையில் கிடைக்கக்கூடிய மிகப்பெரிய சந்தோஷமான ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். உங்கள் மனைவியிடத்தில் நீங்க நிறைய குறை காணுங்க என்று வைங்கள், ஒழுக்கத்துல ஒரு குறையும் காணல என்று வைங்க, அந்த மனைவியை ஒரு நாளும் நீங்கள் இழக்க முயற்சிக்க வேண்டாம். எவ்வளவு குறை இருந்தாலும் சரி, அது ஒரு பெரிய ஒரு கிஃப்ட், பெரிய ஒரு ஒழுக்கம். அன்புள்ள சகோதரர்களே, அந்த நம்பிக்கை தான் நிறைய பேர் மனைவியை என்ன நாட்டில் விட்டுட்டு இங்கே இருக்கிறாங்களே, இந்த நம்பிக்கை ஒன்றை அல்லாஹ் தஆலா அளித்தால், சிறிய ஒரு வஸ்வாசை ஏற்படுத்தினால் குடும்ப வாழ்க்கை எப்படி இருக்கும்? எந்த மாதிரி மாதிரி ஒரு சின்ன ஒரு சந்தேகம், ஒரு சின்ன ஒரு சந்தேகத்தை மட்டும் சைத்தானுடைய அந்த வேலை செய்து என்று வைங்களேன், என்ன நடக்கும்? குடும்ப வாழ்க்கை எங்கேயோ போயிடும். அதனால பெண்களை பொறுத்த வரைக்கும் இரண்டாவது செய்ய வேண்டிய மிக முக்கியமான விஷயம், தன் கணவன் ஜீரோ பாயிண்ட் கூட சந்தேகப்படுவதற்கான எந்த வாய்ப்பையும் என்ன செய்யக்கூடாது, வைக்கக்கூடாது. சந்தேகப்பட சந்தேகப்படுவதற்கு சான்ஸ் என்ன செய்யக்கூடாது, இருக்கக்கூடாது. அப்படிப்பட்ட ஒரு ஒழுக்கம் உள்ள பெண்ணாக இருக்க வேண்டும். ஹலாலுடைய எல்லைகள் இருந்து கூட ஒதுங்கணும். அனுமதி தானே அனுமதி தானே லெவலுக்கு என்ன செய்யக்கூடாது, போகக்கூடாது. சைத்தான் எல்லையில தான் இருப்பான். இது ஹலால் என்றால் பரவாயில்ல, இது வந்து சந்தேகங்கள் வரக்கூடிய இடங்கள், சந்தேகங்கள் வரக்கூடிய இடங்கள் என்று தவிர்த்துக் கொள்ளணும். சஃப்புகள்ல எது சிறந்த சஃப்பு பெண்களுக்கு? கடைசி சஃப்பு. ஏன்? முதல் சஃப்பு தான் சிறந்தது. ஆனால் ஒழுக்கம் என்பதனால் இஸ்லாம் என்ன செய்கிறது, கடைசி சஃப்பை வைக்கிறது. ஏன்? முதல் சஃப்பு சந்தேகத்துக்குரியது. முதல் சஃப்பு சந்தேகத்துக்குரியது என்பதை நாம் என்ன செய்ய வேண்டும், புரிந்து கொள்ள வேண்டும். அன்புள்ள சகோதரர்களே, ஆக மிக முக்கியமான அடிப்படை இது.
மிக முக்கியமாக புரிந்து கொள்ள வேண்டிய அடிப்படை இது. பெண்கள், இது பெண்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு உபதேசமாக மனதிலே வைத்துக் கொள்ள வேண்டும். நல்லவர்களை வழிகெடுப்பதற்கு ஷைத்தான் நல்ல பெண்களைத்தான் உபயோகிப்பான். மார்க்கமுள்ள பெண்களைத்தான் என்ன செய்வான், வழி தேடுவான். சமுதாயத்திலே நல்லவர்கள் சீரழிவதற்கு இந்த பெண்கள் என்ன செய்யக்கூடாது, காரணமாக இருக்கக்கூடாது. கற்புக்கு இறைவன் மறுமையிலே தரக்கூடிய மார்க்ஸ் இருக்கிறதே அது மிக பெரிது என்பதை என்ன செய்ய வேண்டும், பெண்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அதனாலதான் அல்லாஹ் தஆலா அந்த பெண்களை பற்றி சொல்லுகின்ற பொழுது அல் காஃபிலாத் என்று சொல்கிறான். காஃபிலாத் என்ன? சட்டை செய்யாதவர்கள், பராமுகமாக இருக்கக்கூடிய பெண்கள் அப்படின்ற அப்படின்னா என்ன? இந்த மாதிரி விஷயங்கள் அவர்களுக்கு ஈடுபாடே இல்லை, அந்த சிந்தனை அவர்கள்ட்ட இல்லை. அந்த பெண்களுக்கு யார் அவதூறு கூறுகிறார்களோ அவர்களுக்கு எண்பது கசேடி என்று அல்லாஹ் தஆலா என்ன செய்யறான், சொல்லி காட்டுகிறான். ஆக அன்புள்ள சகோதரர்களே, இந்த விஷயம் பெண்களிடத்திலே மிக முக்கியமாக இருக்க வேண்டும். பெண்கள் அந்த மாதிரி ஒரு வாழ்க்கை நூற்றுக்கு நூறு வீதம் ஒரு கணவனுடைய உள்ளத்தில் அந்த ஏற்படுத்திட்டாங்கன்னு வைங்களேன், கணவன் நிச்சயமாக பெண்கள் பக்கம் தான் என்ன செய்வாங்க, அதுல இருப்பார்கள். அதற்கு பெண்களுடைய பகுதிதான் மிக முக்கியம். ஒழுக்கம் கெட்டன கெட்டவன் என்று கணவன் என்று தெரிஞ்ச பின்னால வாழ்வது பெண்களுக்கு எந்த அவசியமும் இல்லை. ஒழுக்கம் கெட்ட மனைவி என்று தெரிந்த பின்னால வாழுக என்ற எந்த அவசியமும் கணவனுக்கு இல்லை. ஆனால் மனைவி மிக ஒழுக்கமானவள், என்னை தவிர வேற எந்த சிந்தனை அந்த பெண்மணிடத்தில் ஒரு சொட்டு கூட என்ன செய்யாது, வராது என்கின்ற லெவலில் அந்த பெண்மணி இருந்தால் நிச்சயமாக என்ன செய்ய வேண்டும், இந்த வாழ்க்கை.